நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
செஞ்சி அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் திரு கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு கொடியேற்றம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி பீரங்கிமேடு பகுதியில் அமைந்துள்ள அப்பித்த குஜலாம்பாள் சமேத ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் திருக்கார்த்திகை மகா தீப திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. அதனை முன்னிட்டு அருணாச்சலேஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் செய்து தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. காலை 6 மணிக்கு கணபதி ஹோமம் நடைபெற்றது. தொடர்ந்து திருக்கொடி மேளதாளம் முழங்க கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து கொடிக்கம்பத்திற்கு அருகில் வைத்து சிறப்பு பூஜை செய்தனர். கொடிக்கம்பத்திற்கு பால், சந்தனம், வாசனை திரவியங்கள் உள்ளிட்ட பொருட்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்து திருக்கொடி ஏற்றப்பட்டு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் அருண் பிரகாஷ்.